வணக்கம். பழனி விநாயகர் ஜோதி நிலையம் M P Aranganathan. Gajamugan Astro T V சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். ஜோதிட பதிவுகளில் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருட பலன்கள் பன்னிரெண்டு ராசிக்கு எப்படி இருக்கும்? ஆனால் ஏற்கனவே நம்ம கன்னி ராசி வரைக்கும் சொல்லிட்டோம். இப்போ துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம கிரக ரீதியில் பலன் சொல்கிறோம். அப்போ இது அனைவருக்கும் ஒத்து வரும். நம்ம KAJAMUGAN ASTRO TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஊக்குவியுங்கள். உங்களுக்கு நிறைய கருத்துக்களை இந்த புலிப்பாணி ஜோதிடம், விசித்திர ஜோதிடம், அபிஜித் ஜோதிடங்கிற கருத்துக்களை போட்டு வர்றோம். இனி அடுத்து இந்த புலிப்பாணி ஜோதிடம் முந்நூறு முடிஞ்சோடனே ஏறத்தாழ ஒரு நூற்றம்பது பாட்டுக்கு மேலே வந்துருச்சு. இன்னும் நூற்றம்பது நூற்றி நாற்பது பாட்டாக இருக்குது. அது முடிச்சோடனே அடுத்து வந்து நிறைய உண்மையான உறுதியான அனுபவபூர்வமான கருத்துக்களை போட போகிறோம். ஜோதிடர் நிறைய திட்ட போகிறாங்க. ஏன்னா எல்லா இந்த அரைகுறை ஜோதிடர்களுக்கு ஆப்பு வைக்க போகிறோம். என்ன காரணம் அப்படின்னா, சும்மா ரிட்டையர்ட் ஆகிடுவாங்க. ரிட்டையர்ட் ஆகிட்டு போய் ஏதோ ஒரு ரெண்டு இதில் படிக்க வேண்டியது, ஒரு நாலு கிளாஸுக்கு போக வேண்டியது, ஒரு நாலு வாத்தியார் போய் படிக்க வேண்டியது. அதை வந்து இவங்க இவங்களுடைய இதாக நினச்சிக்கிட்டு இவங்க ஒரு புதிய கண்டுபிடிப்பு மாதிரி சொல்கிறது. இதெல்லாம் தவறு என்பதை ஆதாரத்தோடு ஆணித்தரமாக வாதிட போகிறோம். நம்ம சேனலை பொறுத்தளவில் பிறருக்கு வாய்ப்புங்கிறது இல்லை. ஏன்னா என்னுடைய சேனலை வந்து நான் கருத்தை வந்து ஆணித்தரமாக சொல்லலாம். பிறர் வந்து சொல்கிறப்ப சில கருத்துக்களை எனக்கு முரண்படலாம். ஏன்னா நான் உண்மையை பேசிடுவேன், அப்படி எப்போ முரண்படலாம். அதனால் நம்ம யாரும் இது வரைக்கும் அழைக்கலை. ஒருவேளை வாய்ப்பு வந்தால் அதை செய்வோம். நன்றி. இப்போ துலாம் ராசி பலன்கள். கன்னி ராசிக்கு முதல் குரு எங்கே இருக்கார் அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பம் முதல் ஏப்ரல் வரைக்கும் குரு ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார். ஏப்ரலுக்கு பிறகு எட்டாம் இடத்துக்கு குரு வருவார். ஏப்ரல் வரைக்கும் உங்களுடைய காரியங்கள் கைகூடும். உங்க ராசிக்கு இப்ப குரு ஏழுல இருந்து உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்ப்பார். ராசியை பார்ப்பார். ராசிக்கு இப்ப மூணாம் இடத்தை பார்க்கிறார் ஏப்ரல் வரைக்கும். அடுத்து ரிஷப ராசிக்கு வந்தோடனே உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பார். உங்க ராசிக்கு நான்காம் இடத்தை பார்ப்பார் குரு. அப்ப பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறப்ப விரய செலவுகள் வர வாய்ப்பு அதிகம். உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறப்ப குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்க வாய்ப்பு அதிகம்.
பண வரவு அதிகமாக வரும் வாய்ப்பு அதிகம். அடுத்து நாலாம் இடத்தை பார்க்குறப்ப தாயுடைய சுகம், சந்தோஷம், மகிழ்ச்சியிலையும் வண்டி வாகனத்திலையும் உங்களுக்கு புதிய முயற்சிகள், புதிய ஆதரவுகள் கிடைக்கும். வாகனத்தை வாங்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். அப்போ துலாம் ராசிக்கு குரு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் தப்பு கிடையாது. ஏன்னா துலாம் ராசிக்கு குரு பகவான் மூணு ஆறு குடையவர். அவர் எட்டுல போயிடாரு. எட்டு எட்டி பிழைப்பன் இதமாக வாழ்வன். அப்ப துலாம் ராசியை பொறுத்தவரை குரு எட்டாம் இடத்துக்கு வர்றது துலாம் ராசிக்காரர்களுக்கு நன்மைதான். ஏன்னா அவர் பார்க்கும் பார்வை இடங்கள் பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார். சுப விரயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அப்ப துலாம் ராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு அதிகம். துலாம் ராசிக்காரங்க திருமணத்தை நடத்தி வைக்க வாய்ப்பு அதிகம். அவங்க பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு அதிகம். அடுத்து வந்து இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். கல்வி, கேள்வி, குடும்பம் இதெல்லாம் சிறக்கும். அடுத்து நாலாம் இடத்தை பார்க்கிறார். அடுத்து சுகம், சந்தோஷம், மகிழ்ச்சி, வண்டி வாகனத்தில் மாற்றங்கள் வந்தே தீரும். அப்ப குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்கு பெரிய கெடுதல் இல்லை. எட்டாம் இடத்துல இருக்கிறனால ஆயுளுக்கு பாதிப்பில்லை. குரு எட்டுல இருக்கலாம். அப்ப குரு எட்டுக்கு வர்றனால பெரிய பாதிப்பு இல்லை. காரணம், துலாம் ராசிக்கு குரு கெட்டவன், கெட்டவன் கெட்டிலும் கிட்டிலும் ராஜயோகம். சரி, அடுத்து ராகு கேதுக்கு வருவோம். இப்ப ராகு கேது இப்ப இனி ஒரு வருஷத்துக்கு அவங்க மாற மாட்டாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவு வரைக்கும் ராகு கேது சனி பயிற்சி கிடையாது, குரு பயிற்சி மட்டும்தான். அப்ப ராகு கேது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவு வரைக்கும் அந்த மீனராசியில் இருப்பாங்க. அடுத்து கன்னிராசியில் இருப்பார் கேது. ராகு வந்து மீனராசியில் இருப்பார், கேது வந்து கன்னிராசியில் இருப்பார். அப்ப துலாம் ராசிக்கு ராகு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார், கேது பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்ப துலாம் ராசியை பொறுத்தவரை ராகு ஆறுல இருக்கலாம், அது தண்ணி வீட்டில் இருக்கிறார், தண்ணி பாம்பு. ஆனால் ராகுனால துலாம் ராசிக்கு பெரிய கெடுதல் கிடையாது. ஆனால் ராகு ஆறு இருக்கனால நோய் காட்டலாம். நீர் சம்பந்தமான நோய், சிலைத்தம நோய்கள், இந்த தண்ணி சம்பந்தமான நோய், நுரையீரல் சம்பந்தமான நோய், இந்த மாதிரி காட்ட வாய்ப்புகள் அதிகம். பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கனால வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனம் போகணும், கவனம் வரணும். பழைய வீடுகள், இந்த பெரிய உயரமான இடங்களை போய் வீரசாகசம் பண்ணிடக்கூடாது. ஏன்னா பன்னெண்டாம் இடம் இருந்தால் கீழே விழுக வாய்ப்பு அதிகம். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து அந்த ராகு கேது அதிபதி சுக்கிரன், துலாம் ராசி சுக்கிரன் நட்பு, பெரிய கெடுதல் நிச்சயம் இருக்காது. எல்லாம் சொல்லுவாங்க குரு எட்டுக்கு வர்றாரு, அதை பண்ணிடுவார், இதை பண்ணிடுவாரு, ராகு அதெல்லாம் பயக்காதீங்க.
ஏனென்றால் யார் பகை யார் நட்போ அதுக்கு மாதிரி அவங்க அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வேலை செய்யும். அப்போ ராகு கேது பதில் புதனுக்கோ சுக்கிரனுக்கோ பகை கிடையாது, குருவுக்கும் பகை கிடையாது. ச சனிக்கு வேணால் ராகு பகையாக வரும். ஆனால் இந்த இடத்துல துலாம் ராசிக்கு சுக்கிரனுக்கு ராகு கேது நட்பு, பெரிய கெடுதல் இருக்காது என்பதை நீங்கள் உறுதியாக நம்பலாம். நோய் தாக்கம் வரும், அதுக்கு தகுந்த வைத்தியம் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து சனி பகவான். சனி உங்கள் ராசிக்கு இப்போ அஞ்சில் இருக்கிறார். நாலுலேருந்து இப்போ அஞ்சுக்கு போயிட்டார். அப்போ உங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவு வரைக்கும் உங்கள் ராசிக்கு சனி அஞ்சில் தான் இருப்பார். சனி அஞ்சில் இருக்கலாம், ஆனால் கெடுதல் இருக்காது. ஆனால் தந்தைக்கு பாதிப்பு காட்டும். அஞ்சாம் இடம் தந்தை ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம். பூர்வ புண்ணியத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். பூர்வ புண்ணிய சொத்துக்களால் ஏதாவது பிரச்சனை வரும். கட்ட பஞ்சாயத்தோ காவல் நிலையமோ கச்சேரி வர வாய்ப்பு அதிகம். ஆனாலும் சனி சுக்கிரனுக்கு நட்பு என்பதால் பெரிய பாதிப்பை கொடுக்க மாட்டார். கஷ்டம் வரும், நஷ்டம் வரும், ஆனால் பாதிப்பு பெரிய அளவில் நிச்சயம் இருக்காது என்பதை நீங்கள் ஆணித்தரமாக நம்பலாம். அப்போ சனி அஞ்சில் இருக்கிறப்ப புத்திர பாக்கியம் தடையாகும் அப்படின்னு சொல்லி ஒரு சாஸ்திர விதி இருக்குது. ஆனால் அந்த இடத்துல அஞ்சில் வந்து சனி ஆட்சி பெற்றிருக்காரு. அப்போ துலாம் ராசிகளுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு அதிகம், தைரியமாக இருக்கலாம். நாலுல இருந்து அலக்கலைப்பு இருக்கும். அர்த்தாஷ்டம சனி உங்களை அலைக்கலைச்சிருக்கும். நாயா அலைஞ்சிருப்பீங்க. சனி நான்குல வந்தால் நாய் படாதபாடு பண்ணுமா. இப்போ நாய் படாதபாடு பட்டிருப்பீங்க. இப்போ அஞ்சாம் இடத்துக்கு வந்துட்டார். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு நல்லதை செய்யும். துலாம் ராசிக்காரர்கள் ஆண் பெண் யாராக இருந்தாலும். அது குரு இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும், திருமணம் நடக்க வாய்ப்பு அதிகம். அப்போ குரு எட்டாம் இடத்துல தான் அவங்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுப்பார். எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானம் போகும், ஏழாம் இடம் கலத்திர ஸ்தானம் போகும். அப்போ குரு எட்டாம் இடத்துல அந்த ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ கண்டிப்பாக திருமணம் நடக்க வாய்ப்பு அதிகம். தடைப்பட்ட திருமணங்கள் துலாம் ராசிக்காரங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். தாமதமான திருமணங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். சனீஸ்வரனை நீங்கள் நம்புங்க, குரு பகவானை நம்புங்க, ராகு கேதுவை நம்புங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். அப்போ ராகு கேதுவை கும்பிடணும், சனீஸ்வரன் கோயிலுக்கு போகணும், குருவை கும்பிடுங்க. உங்களுக்கு குருவை கும்பிட்டா கோடி புண்ணியம், கோடி நன்மை. குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ துலாம் ராசிக்கு குரு கெட்டவராக இருந்தாலும் எட்டாம் இடத்திலிருந்து நன்மை செய்வார். ஏன்னா ரிஷப ராசியில குரு வளையம் பெற்றிருக்கார். அப்போ ரிஷப ராசியில குரு பலம் பெறார். பகை வீடாக இருந்தாலும் குரு வந்து அங்கே பலம் பெறார். அப்போ தைரியமாக நீங்கள் திருமண முயற்சிகள் எடுக்கலாம், தொழில் முயற்சிகள் எடுக்கலாம், வெளிநாட்டு பயண முயற்சிகள் எடுக்கலாம், கொடுக்கல் வாங்கலில் மாற்றத்தை செய்யலாம் என்பது உறுதி. அப்ப குருவும் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் அவர் பார்க்கும் இடங்கள் பலம் பெறும் என்ற என்பதற்கிணங்க துலாம் ராசிக்காரர்களுக்கு பழைய வீடை இடித்து கட்ட வேண்டியது வரலாம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஏற்கனவே செஞ்சு கஷ்டமான நஷ்டமான தொழிலை எடுத்து செய்ய வேண்டியது வரலாம். அப்ப பாதிப்பு அந்த பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறனால ஒன்றை இழந்து ஒன்றை பெறணும். அப்ப கேது அங்க இருக்கிறார். அப்ப ஒன்றை இழக்கலாம், ஒன்றை பெறலாம் என்பது உறுதி நிதர்சனம். அப்ப துலாம் ராசிக்காரங்க யாரை கும்பிடணும் அப்படின்னா மகாலட்சுமியை கும்பிடணும். கிருஷ்ணன் பொண்டாட்டி, சிவர் சிவன் தங்கை. அப்ப பெருமாள் கோயிலுக்கு போங்க, அங்க லட்சுமி தாயார்னு இருக்கும், அங்க போய் கும்பிடுங்க. லட்சுமி நரசிம்மரை கும்பிடலாம். அப்ப லட்சுமி நரசிம்மர், மகாலட்சுமி, அந்த தாயார் சன்னதி, இங்கெல்லாம் போய் நீங்க கும்பிட்டால் உங்களுக்கு நற்பலன் கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும். நன்றி.